Hi, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாசிப்பருப்பு உளுந்து வச்சு ஹெல்த்தியான டேஸ்டியான பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நிறைய குழந்தைங்க வந்து பாசிப்பருப்பு விரும்ப மாட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து அதுங்களுக்கு நம்ம பாசிப்பருப்பு தான் ஆட் பண்ணியிருக்கோன்னே தெரியாத அளவுக்கு ஒரு டேஸ்டியான பணியாரம் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதுக்கான மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளரில் இவ்வளோதுக்கு, அதாவது அரை டம்ளருக்கு கொஞ்சம் மேலே பாசி பயரும் இந்த இந்த கேப்பை ஃபில் பண்ணுற அளவுக்கு உளுந்தும் ஆட் பண்ணி நைட்டே ஊற வச்சுருங்க. ஃபுல் டே நைட் பூரா ஊற வச்சதும் அதை எடுத்து மறுநாள் அரைக்கணும். நான் வந்து இதை வந்து முளை கட்டி ரெண்டு நாள் வச்சுருந்தேன். இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு. நேற்று நைட்டு வந்து இந்த உளுந்தையும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பாகு வந்து ரெண்டு வெல்லம், நம்ம போட்டிருக்க பயிருக்கு ஏற்றாப்புல அதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் வெல்லம் இனிப்பு கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு வெல்லம் போதும். நான் வந்து ரெண்டு வெல்லம் போடுறேன். இப்போ ரெண்டு வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும். இந்த பாகு வேகிறதுக்குள்ளே நம்ம மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து பதம்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ நம்ம ஊற வச்ச பாசி பருப்பையும் உளுந்தையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அதாவது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சோம்னா கொஞ்சம் மென்று சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் வந்து ஏலக்காயும் உள்ள நாலு ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பாகுல போட்டோம்னா பிள்ளைங்க தூக்கி வெளியில் போட்டுறாங்க. அதனால இதுக்குள்ளே சேர்த்து அரைச்சிட்டோம்னா அவங்களால எடுக்க முடியாது. இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து காய்ச்சி வச்சுருக்க பாகையும் அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாவு வந்து அரைக்கும் போது கொஞ்சம் கெட்டியாகவே அரைங்க. ஏன்னா பாகு ஊற்றும் போது தண்ணி ஆயிரும். அது த பாகு ஊற்றும் போது அதுக்கேற்ற மாதிரி பதத்தில் ஈக்குவல் ஆகிக்கிடும். இப்போ உப்பு போட்டு பாகை ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ பாகு போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான உப்பும் போட்டாச்சு. இந்த பதம் இருந்தால் போதும், ரொம்பவும் தண்ணியாகவும் வேணாம், ரொம்பவும் கெட்டியாகவும் வேணாம். இப்போ வந்து கல்லை சூடு பண்ணியாச்சு. லைட் ஹீட்டாக இருக்கும்போது அதை ஊற்றிடுவோம். கொஞ்சம் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா கருக ஆரம்பிச்சிரும். நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் ஊற்றி தான் மேக்ஸிமம் பணியாரம் சுடணும். அதான் அதான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். பணியாரம் வந்து எப்போதுமே ஊற்றும் போது அந்த இருக்கிற குழி நிறைய மாவு ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினா தான் அது உப்பி மேலே வர்றதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாரும் கேட்பீங்க, மாவு புளிக்காமல் இருக்குது எப்படி நல்லா இருக்குமான்னு. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழியில் அரை குழிக்கு தான் மாவு ஊற்றணும்.
ஊற்றிட்டு நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா பணியாரத்தை வந்து மூடாமலே வேக வைப்பாங்க. அது தப்பு. பணியாரத்தை வந்து எப்போதும் மூடினோம்னா உள்ள வரைக்கும் நல்லா சீக்கிரமாகவே வேகும். சிம்மிலே வச்சு வேகட்டும். ஏன்னா பயர்னால கொஞ்சம் வேக லேட் ஆகும். நல்லா வேகணுங்கிறதுனால சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடிடுவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பின்னாடி நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி விட்டுலாம். வா, சூப்பராக இருந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம். குத்தி பார்க்கும்போது மாவு ஒட்டலை, அப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு டேஸ்டியான பாசிப்பயிறு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்ல ப்ரோட்டீனும் கூட. குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.